nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. கௌதம் மதுமிதாக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நீங்கள் சாரி கேட்கலாம், மன்னிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே மது டென்ஷன் ஆகுறாங்க. என்னது, நான் சாரி கேட்கணுமா? எனக்கு தெரிஞ்சு தப்பு யார் பண்ணாங்களோ அவங்க தான் சாரி கேட்கணும். அப்படி பார்த்தா நீங்கள் தானே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே கௌதம் டென்ஷன் ஆகுறாரு. ஆமாம், தப்பு எல்லாமே என்னோடது தான். உங்களை மாதிரி ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, அப்போது தப்பு என்னோடது தான். அன்னைக்கு எங்கள் அப்பாவோட திவசத்துக்கு போகும்போது என் காரை இடித்து பிரச்சனை பண்ணீங்க, திவசத்துக்கு போக விடாமல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னதுமே அதுக்கு மது வந்துட்டு, ஹலோ ஹலோ, அதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் உங்கள் வீடு வரைக்கும் வந்தேன், ஆனால் நீங்கள் வெளியில் கூட வரல. It's all because of your big fat ego அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு கௌதம் டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தமா, உங்களை மாதிரியே உங்கள் ஈகோவும் ஹெவியாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே, என்ன நீங்கள் திரும்ப திரும்ப என்ன குண்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மது வந்துட்டு, ஹலோ, உங்களை அப்படி சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நீங்கள் ஸ்லிம்மாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு வார்த்தை நீ பேசின அவ்வளோதான், you are just unbelievable அப்படின்னு சொல்ல அதுக்கு மது வந்துட்டு you are just unimaginable அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கௌதம்க்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ மது வந்துட்டு, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நீங்கள் ஃபோனில் பேசும்போது எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கோ அதே மாதிரி தான் நேர்லையும் இருக்குது அப்படின்னு சொல்ல, you damn it அப்படின்னு கௌதம் சொல்கிறாங்க. அப்போ மது வந்துட்டு அவங்களும் டேமிட் டேமிட்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு இவகிட்டலாம் பேசவே முடியாது அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.